ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடத்தில் பலமுறை ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இத்தனை முறையும் நான் சொல்லி நீ கேட்கவில்லை. இதற்கு மேலும் நான் பொறுப்பல்ல தங்கமே. எதையாவது கேட்டு உஷாராக இருந்து கொள், கவனமாக இருந்து கொள். என் பிள்ளையான உன்னை நானே தேடி வருவதற்கான பல காரணங்கள் இருக்கு. ஆனால் அதை நீ புரிந்து கொள்வதே இல்லை. இன்றாவது புரிந்து கொள் தங்கமே. உன்னை கெடுப்பவர்கள் பலர் முயன்றாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை நான் நிறுத்துவேன். உன் தீவிர பக்தியை நான் ஒருபொழுதும் நிலைகுலைய விடமாட்டேன். என் பிள்ளை நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக எந்த ரூபமாக வேண்டுமானாலும் வந்து என் ஆயிரம் கரங்கள் கொண்டு உன்னை நான் காப்பேன். எவ்வளவு தடைகளை நீ சந்தித்தாலும் உன் பக்தி என்னை அழைக்கும் பொழுது என் அருள் உன்னை கவசமாக நின்று காக்கும். நீ மட்டும் ஒரு நாளும் நம்பிக்கையை விட்டு விடாதே. கஷ்டம் வந்துவிட்டதே, என் அப்பன் முருகன் அனைத்தையும் பார்த்து மௌனமாக இருப்பது எதற்காக என்று கேட்கின்றாய். நான் மௌனமாக இருப்பதற்கு பல காரணம் இருந்தும் உனக்கான தேவையானது அத்தனையும் நான் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன் தங்கமே. சரியான நேரத்தில் உனக்கு அது புரியும். என்றுமே உன்னை வீழ்த்த நான் விடமாட்டேன், வீழவும் விடமாட்டேன். நான் எப்பொழுதும் முன் பக்கமே இருப்பேன். கர்மத்தின் விதிகள் எளிமையாக இருந்தாலும் ஆழமான உண்மையை தாங்கி நிற்கின்றாய். நீ செய்வது அனைத்தும் உன்னிடம் திரும்பி வரும் என்பதை உணர்ந்து நற்செயலை மட்டுமே தேர்ந்தெடு. உன் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் எனில் முதலில் உன் உள்ளத்தை மாற்றிக்கொள். பின்னர் வாழ்க்கை இயல்பாகவே மாறும். நாமே நம் வாழ்வின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் சாந்தியும் முன்னேற்றமும் உன்னை பின்தொடர்ந்து வரும். கடந்த காலத்தை நினைத்து முடங்கி விடாமல் நிகழ்காலத்தில் விழிப்புடன் வாழ்ந்து கொண்டால் எதிர்காலம் தானாகவே உனக்கு ஒளி வீசும். என் அன்பும் அருளும் எப்பொழுதும் உன்னிடத்தில் உண்டு. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் அவமானங்கள் உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல என்பதை புரிந்து கொள். அவமானங்களை பொறுத்து முயற்சியுடன் சாதித்து நிற்பவன் ஒரு நாள் எல்லோருக்கும் முன்னால் ஒரு அடையாளமாக, ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்வான். இப்பொழுது உன்னை கேலி செய்யும் குரல்கள் கூட நாளை உன் வெற்றியை வியந்து பார்த்து கை கொட்டும். அதனால் மனம் உடையாமல் நிமிர்ந்து நில். நிமிர்ந்து நின்று என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக நீ முடிவெடு. உன்னுடைய வாழ்க்கையின் முடிவை நீ பிறர் கையில் என்றைக்கும் ஒப்படைக்காதே. உன்னுடைய வாழ்க்கை என்றும் உன்னுடைய கைகளில் மட்டுமே என்பதை முதலில் புரிந்து கொள். யாராவது ஆலோசனை கூறுவார்களா, யாராவது உதவி செய்வார்களா, யாராவது நன்மை செய்வார்களா என்று ஒரு நாளும் அடுத்தவர்களை எதிர்பார்க்காதே. நீ எதிர்பார்க்கும் ஒரே ஆளாக நான் மட்டுமே இருக்க வேண்டும்.
ஏனென்றால் உனக்கு உண்மையான முழு மனதோடு உதவி செய்பவன் நான் மட்டுமாகத்தான் இருப்பேன். உனக்கு நிழலானவும் நான் தான், உனக்கு நிரந்தரமானவனும் நான் தான், உன் மூச்சவனும் நான் தான், உன் பேச்சவனும் நான் தான். நீ செய்யும் செயல்கள் அத்தனையிலும் உன் அப்பா நான் மட்டுமே உன்னிடத்தில் இருக்கின்றேன் என்ற உண்மையை நீ புரிந்து கொள். அதுவே போதும். எந்த கஷ்டம் வந்தாலும் அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு துணிந்து நில். அனைத்தையும் நான் நிச்சயம் பார்த்து கொள்வேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.